அல்லாஹ்வின்நேசர் அண்ணல் மஹமூதர் நபிநாதர் புகழ் பாடவா, நெஞ்சம் அலைமோதும் துயர் கூறவா. அன்று தடமாறினோரின் நிலை மாற்றி தீனை புடம்போட்ட விதம் சொல்லவா, அதுவே கண்ணீரின் கதையல்லவா. அல்லாஹ்வின்நேசர் அண்ணல் மஹமூதர் நபிநாதர் புகழ் பாடவா, நெஞ்சம் அலைமோதும் துயர் கூறவா. அக்காலம் தன்னில் மக்காவின் மண்ணில் இறை அருளாக அவதரித்தார். அன்னை ஆமினா அப்துல்லா அருந்தவ பாலராய் அவனியில் உதித்தெழுந்தார். வானின் மதியாக ஒளி வீசினார். தீனின் சுடராகவே தோன்றினார். ஏக இறையோனை காட்டி மறை அருள் அமுதூட்டி இனம் காத்த விதம் கூறவா, மூமின் மனம் வாழ்த்தும் பதம் பாடவா. அல்லாஹ்வின்நேசர் அண்ணல் மஹமூதர் நபிநாதர் புகழ் பாடவா, நெஞ்சம் அலைமோதும் துயர் கூறவா. நபித்துவம் பெற்று நயம்பட உரைத்து நலமோங்க வழிகூட்டினார். அங்கு சபித்தனர் வெறுத்து பழித்தனர் இழித்து சண்டாளர்கள் சாடினார். கடும் சொல்லால மிக ஏசினார். கருங்கல்லாலுமே தாக்கினார். வள்ளல் பெருமானின் மேனி செந்நீரை சிந்தி இனம் காத்த விதம் கூறவா, மூமின் மனம் வாழ்த்தும் பதம் பாடவா. அல்லாஹ்வின்நேசர் அண்ணல் மஹமூதர் நபிநாதர் புகழ் பாடவா, நெஞ்சம் அலைமோதும் துயர் கூறவா. அரை கூவல் விடுத்து அறியாமை தடுத்து ஈமானை திடமாக்கினார். ஏக இறைமாட்சி கொண்டு அரசாட்சி செய்து இஸ்லாத்தை உயர்வாக்கினார்.
அன்பு நெறியாலே உரையாற்றினார், பண்பு முறையாலே கரையேற்றினார். பொங்கும் கடலாக மார்க்கம் தழைத்தோங்க நாளும் இனம் காத்த விதம் கூறவா, மூமின் மனம் வாழ்த்தும் பதம் பாடவா. அல்லாஹ்வின்நேசர் அண்ணல் மஹமூதர் நபிநாதர் புகழ் பாடவா, நெஞ்சம் அலைமோதும் துயர் கூறவா. கொடியோரின் தொல்லை கடந்தது எல்லை, உயிர் போக்க துணிந்தனரே. ஈனப்பகையால மாந்தர் பயகம்பர் நபியை பழிவாங்க துடித்தனரே. அந்த விண்ணும் அழுததம்மா, இந்த மண்ணும் அழுததம்மா. தூய அல்லாவை நாடி கையேந்தி வேண்டி இனம் காத்த விதம் கூறவா, மூமின் மனம் வாழ்த்தும் பதம் பாடவா. அல்லாஹ்வின்நேசர் அண்ணல் மஹமூதர் நபிநாதர் புகழ் பாடவா, நெஞ்சம் அலைமோதும் துயர் கூறவா. அன்று தடமாறினோரின் நிலை மாற்றி தீனை புடம்போட்ட விதம் சொல்லவா, அதுவே கண்ணீரின் கதையல்லவா. அல்லாஹ்வின்நேசர் அண்ணல் மஹமூதர் நபிநாதர் புகழ் பாடவா, நெஞ்சம் அலைமோதும் துயர் கூறவா. இந்த இனிய பாடலை இயற்றி தந்தவர் இன்னிசை சக்கரவர்த்தி VN Abdul Jaleel மர்ஹூம் அவர்கள். இந்த இனிய பாடலை உங்கள் முன்னிலையில் இசைப்பவர் அருளிசை அருவி அல்ஹாஜ் கவிஞர் ஏ.ஷேக்மதார்ஆமிரி பிகாம் சென்னை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைமை நிலைய பாடகர், தேசிய கவுன்சில் மெம்பர், ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி அமைப்புச் செயலாளர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.